நாராயணன் 1008 மாசியிலே அலையாடும் செந்தூர் கடலுக்குண்டு உதயமாகி வருவதன் காரணம் இந்த கலிநீசன் நமக்கு செய்த கொடுமை. அந்த கொடுமைக்கு புத்தி சொன்னார் அனந்த பத்மநாபனாக அவன் கேளாமல் போடா என்றான். வருகிறேனடா என்று சொன்ன இறைவன் 1008 மாசையிலே நம் நம் குலம் காக்க கலி அழிக்க பகவான் நாராயணன் வருகிறார். எல்லாம் கை தட்டுங்க.
தன்னே தானே நன்னே தன்னே தானே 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 தானே. தெற்கே தட்சணவா அதுக்குள் நல்ல பொன்வதியா, தெற்கே தட்சணவா அதுக்குள் நல்ல பொன்வதியா, தென்பதியா பொன்பதியில் தென்பதியா பொன்பதியில் சிறப்புடனே ஆண்டு வாரா. காமனையை எரித்த ஈசன், காமனையை எரித்த ஈசன் கரியவாலாய் காட்சிதாரா. நாமமதை சொல்லி தந்து, நாமமதை சொல்லி தந்து ஐயா சீமையதை ஆண்டு வாரா. வர்ணமணி மலையோடு, வர்ணமணி மலையோடு ஐயா தரணியாளும் வைகுண்டரு, தர்மமதை தான் அழித்து, தர்மமதை தான் அழித்து நல்ல தர்மயுகத்தை காட்டி வாரா.
பச்சை நல்ல பட்டுடுத்தி, பச்சை நல்ல பட்டுடுத்தி ஐயா பவள தேரில் பவனி வாரா. இச்சை கொண்ட பக்தருக்கு, இச்சை கொண்ட பக்தருக்கு ஐயா பச்சை மாலாய் காட்சி தாரா. அன்பு பொறுமை தருமம் என்று, அன்பு பொறுமை தருமம் என்று ஐயா அத்தனையும் சொல்லி தந்தார். பொய்களவு கோபமதை, பொய்களவு கோபமதை ஐயா எப்பொழுதும் வேண்டாம் என்றார். நித்தம் திருநாள் கண்டவரு, நித்தம் திருநாள் கண்டவரு ஐயா பத்தாரம் கொண்டவர, பத்தவதாரம் கொண்டவரு, பத்தவதாரம் கொண்டவரு ஐயா பார்த்து நீயும் வருணி வாடுவா.
தானே
தானே நன்னே நன்னே தானே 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 தானே
தானே தானே நன்னே.
தக்கே தக்கே தக்கணமா பொன்பதியா பொன்பதியா தன்பதியா துன்புடனே ஆண்டு வாரா. தானே நன்னே தானே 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 தானே.
கொஞ்சம் கைதட்டு கொடுங்க பார்க்கலாம். நல்லா
என்னாச்சு?
நல்லா ஏடு படிக்கிற பிள்ளைங்க ஐயா. ஏடு வசப்புக்கெல்லாம் ஆளு கிடைக்கலன்னா நம்முடைய படை பத்தளங்களோடு நிறைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர் கோபாலகிருஷ்ணன், திடல் மாநகரை சேர்ந்தவர். நல்லா பாராயணம் பண்றார். ஐயாவுக்கு ஏடு படிக்கிறார், அப்படி படிக்கிறார். அதே மாதிரி இவை நாமெல்லாம் கிட்டத்தட்ட 10 வயசுல ஏடு எடுத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நானும் சுந்தரராஜனும் படிக்கிறேன்னா சின்ன பசங்க நல்லா பொடி குரல பாடுவாங்க. நான் நினைப்பேன், நமக்கு பின்னாலும் ஐயா கடவுள் என்று வாதாட்டத்தோடு கச்சேரி நடத்துறதுக்கு பிள்ளைகள் வேண்டும் என்று எங்கள் பயிற்சி பட்டறை கூடத்திலே இந்த பிள்ளைகள் இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். பேர் சுரேந்திரன், நல்லா ஏடு படிப்பான். வாய்ப்புக்கு 2 வார்த்தை கேட்கிறீங்களா?
அதான் ஐயா,
நல்ல நினைவோர்க்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாது வராமல் புவி மீதில் வாழ்ந்திருப்பார்.
நல்லா வாழ்க்கையில அது ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு காட்டினேன். நாங்க வச்சிருக்க பிள்ளைங்கள்லாம் சாதாரணம் இல்லை. அவன் அண்ணன் தம்பி அக்காவோட பிறந்தவன். அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிட்டு, அக்காவுக்கு கல்யாணம் ஆயிட்டு, தம்பிக்கும் கல்யாணம் ஆயிட்டு, சொந்தமா வீடு கட்டியிருக்கான், அப்பா அம்மாவை நல்லா பார்க்கறான். ஆனா ஏடு வாசிக்கிற பயலுக்கு பொண்ணு கொடுக்க ஒரு ஆளும் தயாரா இல்லை.
அதான் ஐயா, ராத்திரி ராத்திரி ஏடு வாசிக்க போனா எவன் கொடுப்பான்?
பாவம், வயசு 30 கிட்ட போகுது. நானும் ஊர் ஊரா சொல்லி சொல்லி பார்க்கறேன்.
வாய்ப்பே இல்லை.
பூங்குழி அப்பனுடைய தயவுல எண்ணி 3 மாசத்துக்குள்ள அவனுக்கு நல்ல கல்யாணம் நடக்க.
வைகாசியில கல்யாணம் தான் ஐயா.
வாங்க, நல்லா இருக்கும்.